சூரிய கிரகணம் என்பது இயற்கையில் அரிதான நிகழ்வு. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இந்த நேரத்தில் சில தவறுகளை செய்யக்கூடாது என்று எச்சரித்திருக்கிறார்கள். இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சூரிய கிரகணம் கடைசியாக உள்ளது. சூரிய கிரகணம் இன்று நடந்தால் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள். இதை கவனமாக சிந்தித்து பாருங்கள். ஆழமாக தெரியும் உணவு சாப்பிடுதல். கிரகண நேரத்தில் சமைத்து வைத்த உணவுகள் விரைவில் கெடுக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது. வெளியில் அலையுதல். கண்களுக்கு நேரடியாக கிரகணத்தை பார்ப்பது பாதிப்பை உண்டாக்கும். பாதுகாப்பான கண்ணாடி இல்லாமல் நேராக பார்க்கக்கூடாது. கர்ப்பிணிகள் அலட்சியம் காட்டுதல். கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, வெளியே செல்லக்கூடாது என்று நம்பிக்கை உள்ளது. புண்ணிய செயல்களை தவிர்ப்பது. பலர் கிரகண நேரத்தில் ஜபம், தியானம், ஸ்தோத்திரம் செய்வது பாவங்களை நீக்குவதாக கருதுகிறார்கள். அதை தவிர்க்கக்கூடாது. தண்ணீர் உணவு காப்பாற்றாமல் விடுதல். வீட்டில் வைக்கப்படும் உணவு தண்ணீரில் துளசி இலையை போடுவது நல்லது என்று சொல்வார்கள். இல்லையெனில் கெடுக்கும்.